ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நேற்று காணொளி போட முடியலை. எல்லாருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கிட்டீங்களா? பொங்கல் எப்படி போய்கிட்டு இருக்கு எல்லாருக்கும்? நாங்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, தொதல் தொதல் தொடல் தொதல் கிண்டிக்கிட்டு இருக்கோம். அது ஏன் எதுக்குன்னு வார வார காணொளி ஆஃப்டர் சாட்டர்டே சண்டே வார காணொளியில் உங்களுக்கு தெரியும். குறைக்கக்கூடாதா? தெரியும். நான் காணொளி எடுத்திருக்கேன். லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் காட்ட முடியாது. பட் தொடல் கிண்டிக்கிட்டு இருக்கேன். அம்மா கை வலிக்குது. தொதலுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபசா, நான் தொதல் கிண்டிக்கிட்டு இருக்கேன். தொதலுக்கு வந்து அரிசிமா அண்ட் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணுவாங்க, அண்ட் சர்க்கரை. அந்த கிண்டுறதுல தான் இருக்கு. இருங்க காமிக்கிறேன். பாருங்க, பார்க்க ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் கிண்ட கிண்ட சரி வரும். மசில்ஸ் வரும், கைக்கு மசில்ஸ் கிடைக்கும். நேற்று ஏன் காணொளி போட முடியலன்னு சண்டே வார. அப்பா நீங்கள் என்ன போட்டீங்க தொதலுக்கா? தொதலுக்கு வந்து அரிசிமா, சர்க்கரை அண்ட் தேங்காய் பால் போட்டு ஒரு ஒன் ஹவராக கிண்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பயறு, கஜு எல்லாம் போடுவாங்க. ஆயில் விடுங்க. ஆயிலா நீங்கள் விட சொல்கிறீங்க, எனக்கு பக்கத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது வேணான்னு. என்ன தேங்காய் பால் விட்டுருக்கு தானே ஃபசான்? அப்போது ஹல்வாக்கு தானே மோஸ்ட்லி நெய் போடுவாங்க. ஆனால் கிண்டுது, கிண்டு ஈஸியாக தான் இருக்குது. அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, அப்போ ஓகே. இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். பட் சண்டே வார காணொலியில் தெரியும் ஏன் இந்த ப்ரிப்பரேஷன்னு. அண்ட் ஒழுங்காக இந்த வாரம் ஃபுல்லாக காணொலி போட முடியாத காரணமும் சண்டே தெரியும். எல்லாம் ஒவ்வொரு ஒரு நாளும் ஸ்டெப் பை ஸ்டெப் காணொலி எடுத்தோம். சட்டி அங்கே போது பாருங்க. எப்படி இருக்கீங்க ஃபசான்? எந்த நாட்டில் இருக்கீங்க?
எக்கா தைப்பொங்கல் எப்படி? தைப்பொங்கல் அது பாட்டுக்கு போகுது, நாங்கள் அது பாட்டுக்கு போகிறோம். வெளிநாட்டில் எங்கே ஃபர்ஸ்ட் தைப்பொங்கல்ன்றது வீட்டு அடுப்பில் வச்சு தான் பொங்கணும். ஒன் செகண்ட், வீட்டு அடுப்பில் வச்சு தான். மலேசியாவில். ஓ நைஸ் நைஸ் நைஸ். கை போச்சு. மலேசியாவில் எங்கே இருக்கீங்க? வெயிட், நான் எப்படி போய்க்கிறேன். பெனாங்கில். ஓகே, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, வரேன். இதுதான் காரணம் ஒழுங்கா காணொலி வராதுக்கு. பட் சண்டே இன்ட்ரெஸ்டிங்கான காணொலி வரும். ஏன், எதுக்கு, எதற்காக காணொலியில் ஒழுங்காக போட முடியலை அப்படின்னு. ஸோ அதான் இன்னைக்கு காணொலி எடுத்தோம், ஆனால் இன்றைக்கி போட முடியாது, நாளைக்கும் போட முடியாது, சாட்டர்டேக்கு அப்புறம் தான் போட முடியும். ஸோ அதனால தான் ஒரு குயிக் லைஃப்பை போடுவோன்னு. ஏன்னா பொங்கல் தானே. நான் வந்து this year வருவேன் கண்டிப்பாக, பட் எப்போன்னு தெரியல. நோ, இந்த வருஷம் பிளான் இல்லை, இந்த வருஷம் இல்லை, நெக்ஸ்ட் இயர் தான் பிளான் இருக்குது. நீங்கள் எப்போ ஸ்ரீலங்கா போகிறீங்க? பொட்டுவில், பொட்டுவில் எங்கே இருக்குது? ஃபசான், எனக்கு ஸ்ரீலங்காவில் பெட்டிக்கலோ தெரியும். பெட்டிக்கலோவில் வாழைச்சேனை மட்டும்தான் தெரியும். அண்ட் then Valaichenai, அதாவது வாழைச்சேனைக்கு போனதில்லை, பட் இடங்களை சொல்கிறேன். அம்பாறை கேள்விப்பட்டிருக்கேன், புத்தளம் கேள்விப்பட்டிருக்கேன், அஹ் தெஹிவளை, வத்தலை, பெட்டா, கொழும்பு கொஞ்சம், அஹ் ஜஃப்னா தெரியும். பட் அந்த இடம் பொட்டுவில் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு எங்கேன்னு தெரியாது. அண்ட் வவுனியாவில் வவுனியாவில் கொஞ்சம் அந்த நான் போர்ன் சுவிட்சர்லாண்டில், ஸ்ரீலங்கா போய் போய் வாரதுனால கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் தெரியும். அந்த இப்போ எங்கே இப்போ கண்டிப்பாக அந்த இடம் போனோன்னா தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு பேர் சொன்னீங்கன்னா எனக்கு அப்படி தெரியாது. அம்பாறை, அம்பாறையில் தான் பொட்டுவில் இருக்கா? ஏதோ ஒரு ஜூஸ் வச்சுருந்தேனே, ஆ, இங்கே இருக்கு. ஃபைவ் மந்த்னா இப்போ ஜனவரி, ஸோ ஜூன் மாதம் நீங்கள் போகிறீங்க, ரைட்? ஜூனுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு கிடைக்காது, because எங்களுக்கு ஹாலிடே கிடைக்காது. ஜூன் எண்டில் எஸ், it's possible, but அதுக்கு முன்னும். நைஸ். ஃபேமிலியாக இருக்கீங்களா மலேசியாவில்? நீங்கள் மட்டும் இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறேன். ஓ, ஓகே ஓகே. கஷ்டம் தான் இல்லை அப்படி? என்ன சார் அக்கா எரிவான் இருக்கா? உண்மைதான்.
கஷ்டம் தான். கண்டிப்பாக அது கஷ்டமாக தான் இருக்கும். You know ஈஸியாக சொல்லிடலாம் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கோன்னு. பட் அந்த கஷ்டம் வந்து சும்மா வார்த்தைகளால் சொல்ல முடியாதுல்ல. ஹோட்டலில் மேனேஜர் தான் இருக்கு, மேனேஜர் தான் இருக்குது. பட் அதை போல ஒரு I can understand. புரியுது. ஓகே, பற்றியா? அப்புறம் இப்போ சாப்பிட்டீங்களா? டைம் என்ன உங்களுக்கு? Okay fine. எல்லாரும் பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. சரியா? ஏன்னா அது ஓகே ஃபைன் சொன்ன ரெண்டு பேரும் இருக்குல்ல. பொங்கலை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க எல்லாரும் அண்ட் என்ஜாய் பண்ணுங்க. இந்த பொங்கல் பொங்கின மாதிரி எல்லாட்ட வாழ்க்கையும் பொங்கட்டும். ஸோ இப்போது இன்னைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும், சாரி. என்னென்னா நாளைக்கு காணொளி வருமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஷூராக இல்லை. ஆனால் மேபி சாட்டர்டே ஈவினிங் காணொளி ஒன்று வரும். நான் இவ்வளோ நாளாக எடுத்த காணொளி சாட்டர்டே ஈவினிங் போட்டு வர்றேன். அது கண்டிப்பாக வரும். ஏன் இந்த வீக் ஃபுல்லாக தாமதமாக இருக்குன்னு சாட்டர்டே உங்களுக்கு தெரிய வரும், கண்டிப்பாக தெரிய வரும். அண்ட் சண்டேக்கும் ஒரு காணொளி வரும் கண்டிப்பாக. சாட்டர்டேல இருந்து ஒவ்வொரு நாளும் வரும். ஸோ இப்போ உங்களிடம் விடை பெறுகிறேன். உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.